நம்ம village samayalல poondu murukku சுடலாம். பூண்டு சேர்த்திக்கிட்டா நல்லா பசியாகும், நல்லா காற்று பறையும். நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி poondu murukku சுட்டு கொடுங்க. ஒரு கப்பு உளுந்து, வேவிச்ச அரிசி ஒரு கப்பு, தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணிக்கலாம். அரிசி தனியாக ஊற வச்சுக்கலாம், உளுந்து தனியாக ஊற வச்சுக்கலாம். 1 மணி நேரம் ஊறிட்டு இது தனியாக இது தனியாக ஊற வச்சுக்கிறேன். 1 மணி நேரம் ஊற வேணும். பூண்டு எடுத்துடலாமா தொளிக்கிறதுக்கு? ஊற வச்சு 1 மணி நேரம் ஆகி போச்சு. கொட்டி ஆட்டிக்கலாம். தண்ணி தொளிச்சு தொளிச்சு கெட்டியாக ஆட்டிக்கலாம். அரிசி மர மரம்னு ஆட்டுனதுக்கு மறுபடியும் உளுந்து போட்டுக்கலாம். பூண்டு 20 பல்லு, வரமிளகாய் 3, போதுமான உப்பு. அடே எனக்கு பாப்பா கூட ஹெல்ப் பண்றாடா. போடு சாமி, போடு போடு போடு. மஞ்சி கடிச்சு நம்ம வலிச்சுக்கலாம். சரி வலிச்சுக்கலாம் கண்ணு, வலிச்சுக்கலாம். கையெடு வலிச்சுக்கலாம். ஒரு கப்பு கடலை மாவு, ஓமம் ஒரு ஸ்பூனு, எள்ளு ஒரு ஸ்பூனு, கலந்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சி போச்சு, murukku சுற்றி விடுறேன். நல்லா நிறைய அடங்கி போச்சு, எடுத்துக்கலாம். எடுத்துக்க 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 எடுத்து எடுத்து.
ரெண்டு போச்சு, எடுத்துக்கலாம். poondu murukku ரெடி, வாங்க சாப்பிடலாம். murukku பாரு, பொறு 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 இருக்குது பாரு.
அக்காக்கு.
அக்காளுக்கு தான். முறுக்கிலே பொறு பொறுன்னு கொட்டுது பாரு. தின்னுங்க, தொட்டாவே கொட்டுது பாரு கையில். புடி. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஆனால் நான் சாப்பிட முடியாது, சாப்பிட்டு காட்டுறேன். வெத்தலை கொட்டியில் இடிச்சு நான் சாப்பிட்டு காட்டுறேன்.
நானா.
என்ன ஆட்டக்கிற ஆள் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, இப்படி இடிச்சு சாப்பிட்டு உடம்புக்கு நல்ல வலுவு.
அழாக்கு.
ம், கைப்பிடி, கையப்பிடி.
பாயா.
போதுமா? சரி. ஆ, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு எப்படி இருக்குது? உனக்கு?
சூப்பரா இருக்குது.
உனக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குது. அவ்வளோ ருசியாக இருக்குது. பொறு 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 பொறுன்னு இருக்குது. பல்லில்லாத கூட இடிச்சுட்டுக்கலாம். இந்த poondu murukku குழந்தைகளுக்கு பண்ணி கொடுத்தா குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடு, நல்லா சீரண சக்தி ஆகும், ஆரோக்கியமாக இருக்கும். பெரியவங்க சின்னவங்க யார் வேணாலும் திங்கலாம். இந்த மாதிரி சுட்டு வச்சுட்டா ஒரு வாரத்துக்கும் திங்கலாம், 2 வாரத்துக்கும் திங்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது, கம கம கமன்னு மணக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குது.